Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கம். நிகழ்ச்சியில் உங்கள் உடல் ஆரோக்கியம் தொடர்பான, மன ஆரோக்கியம் தொடர்பான அனைத்து எங்களுக்கும் விளக்கம் அளிக்கிறார் அல்மா சித்த மருத்துவமனை நிறுவனர் சிந்தனை சித்தர் அல்மா வேலாயுதம் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, அதுபோல பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மாதவிடாய் கோளாறுகள் அல்லது கர்ப்பப்பையில வரக்கூடிய கட்டிகள், தைராய்டு, இது மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே போடலாம். பெண்களுக்கு ரொம்ப சிறிய வயதுல கூட, ஒரு பதினேழு பதினெட்டு வயது பெண்களுக்கு கூட இன்னைக்கு இந்த பிரச்சனை இருக்கு. என்ன காரணங்க அதுக்கு?
ஒன்றும் இல்லைங்க. அதாவது ஃபைப்ராய்டு, பிசிஓடி, அதாவது அளவு இருக்கணும். முதல்ல கட்டி இருக்குன்னா அளவு இருக்கணும். போய் வந்து மாதவிடாய் வரலன்னா ஸ்கேன் எடுக்க சொல்கிறாங்க. போய் ஸ்கேன் எடுத்தோன்னா அதில் என்ன சொல்கிறான், பாலிசிஸ்டிக் ஓவரிஸ், சீன்ஸ் பாலிசிஸ் பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் அது இருக்கிற மாதிரி தெரியுது.
ம்
ஃபைப்ராய்டு யூட்ரஸ் அப்படின்னு போடுறாங்க, பல்கி யூட்ரஸ் அப்படின்னு போடுறாங்க, எண்டோமெட்ரியம் திக்னஸ் அப்படின்னு போடுறாங்க. இவ்வளோதான் இருக்கு. கட்டியினுடைய அளவு போட்டிருந்தாங்கன்னா நம்ம யோசிக்கலாம். இதெல்லாம் எதுவுமே இருக்காது. அப்புறம் ஒரு கேள்வி கேட்பாங்க, கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. குழந்தை பிறந்துருச்சா? பிறந்துருச்சு. கர்ப்பப்பை எடுத்துருங்க, அவ்வளோதான். பணம் கொஞ்சம் கஷ்டங்க. முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் இருக்கா? இருக்கு. அதில் ஒரு லட்ச ரூபாய் எடுத்துக்கலாம். இது ஒரு அறுபதாயிரம் தான் ஆகும். அதனால நீங்கள் வந்து தங்கி இதை அறுத்து எடுத்துட்டு போயிருங்க,
கர்ப்பப்பை எடுத்துருங்க,
அவ்வளோதானே. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், அதுக்கு சரி எடுக்கலைன்னா என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. கட்டி வந்து பெருசாகி கர்ப்பப்பையில் புற்றுநோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பயப்படுவாங்களா இல்லையா? உயிரே போயிடும். ரெண்டு நோய்க்கு தான் உலகத்திலே பயப்படுவான். ஒன்று ஹார்ட்டுக்கு, இன்னொன்று வந்து புற்றுநோய்.
ம்
ஹார்ட்டுக்கு பயப்படுறத விட புற்றுநோய்க்கு பயப்படுவான். புற்றுநோய் வந்துடும் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்க? சரிங்க எடுத்துருங்க, முடிஞ்சு போச்சா. எடுத்த பிறகு என்ன ஆகும்? உடம்பு குண்டாயிரும். எடுத்த பிறகு என்ன ஆகும்? செரிமானம் சரி இருக்காது. எடுத்த பிறகு என்ன ஆகும்? வயிறு பெருத்து போயிடும். இவ்வளோ சமாச்சாரம் நடக்கும்.
ம்
இதெல்லாம் வாழ்நாள் முழுக்க அனுபவிக்கணுமா? அதெல்லாம் எதுவுமே வேணாம், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அல்மா சித்த மருத்துவமனைக்கு வாங்க. கட்டியே இருந்தாலும் கரைச்சிடலாம். கட்டியே இருந்தாலும் கரைச்சிடலாம். உடம்புல கர்ப்பப்பையில கட்டி இருந்தா கூட கரைச்சிடலாம்.
மாதுளை மணப்பாகுன்னு ஒன்று இருக்குங்க. எல்லா பொம்பளை பிள்ளைகளும் வாங்கி சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டா என்ன நடக்கும்னு சொல்கிறேன். மாதவிடாய் சரியாக வரும், கருமுட்டை நல்லா வளரும், கருப்பை பலமாகும், புரியுதா? முடி கொட்டாது, நல்ல தோலெல்லாம் மினுமினுப்பாக இருக்கும், மேனி எழிலாகும். இது குழந்தை உருவாயிருச்சுன்னா அந்த டைமில் குடிச்சிங்கன்னா குழந்தை நல்லா வளரும். குழந்தை பிறந்த பிறகு குடிச்சிங்கன்னா தாய்ப்பால் நல்லா சுரக்கும். மாதுளை மணப்பாகு இவ்வளோ வேலை செய்யும். இது போதாதா பொம்பளை பிள்ளைகளுக்கு? அல்மா மாதுளை மணப்பாகு நானூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா. வெளில போய் நூறுரூவாய்க்கு வாங்கி சாப்பிட்டு நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்கலன்னு எனக்கு கேட்காதீங்க, அதையும் சொல்லிவிடுறேன். அப்படிதான்.